கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, வேதத்திலும் யாத்திராகமம் 20ஆம் அதிகாரம் 8வது வசனம் சொல்லுகிறது, ஓய்வு நாளை பரிசுத்தமாய் ஆசரிக்க நினைக்க வேண்டும் என்று. ஓய்வு நாளை நாம் அசட்டை பண்ணவும் கூடாது. ஓய்வு நாளிலே நாம் தேவாலயத்திலே கடந்து சென்று தேவனுடைய பாதத்திலே பயபக்தியோடு கூட அமர்ந்திருந்து கொடுக்கப்படுகின்ற சத்தியங்களை தாகத்தோடும் வாஞ்சியோடும் கேட்டு, கேட்ட வார்த்தைகளிலே நம்மை எப்படி மாற்றி அமைக்க வேண்டும், சீரமைத்து கொள்ள வேண்டும் என்று அறிந்து அதற்கு ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து இன்றைக்கு பயபக்தியோடு கூட கடைபிடித்து கொண்டிருக்கின்றோமா? இல்லையேல் ஓய்வு நாளை இன்றைக்கு அசட்டை செய்து கொண்டிருக்கின்றோமா? அநேகர் இன்றைக்கு ஓய்வு நாள் ஆலயத்திற்கு போகிறது இல்லை. அப்படியே போனாலும் சிலருடைய தன்மைகள் எப்படி தெரியுமா இருக்கிறது? ஆலயத்திலே துணிகரமாக காலணிகளை கூட கழற்றாமல் பெருமையோடு கூட கடந்து போகிறவர்கள் ஒரு பக்கம், இன்னும் வேதத்தை கையில் எடுத்துக்கொண்டு போகாமல் ரீசன்ட் டெக்னாலஜி என்று சொல்லிக்கொண்டு மொபைல் ஃபோனில் பைபிள் ஆப் ஓப்பன் பண்ணி மொபைலில் பைபிள் வசனங்கள் ஸ்வைப் பண்ணி பார்த்துட்டே இருக்கிறவங்க ஒரு பக்கம், இன்னும் ஆலயத்திலே பயபக்தியோடு கூட அமராமல் காலுக்கு மேல காலை தூக்கி போட்டுட்டு ஏதோ நம்ம ஒரு பெரிய ஒரு இடத்துல உட்கார்ந்து இருக்கிற மாதிரி மனதிலே தாழ்மையற்ற ஒரு நிலைமையோடு கூட இருக்கின்றவர்கள் ஒரு பக்கம், ஆலயத்திலே கடந்து வந்து அமைதியோடு கூட தேவனை ஆராதிக்க வேண்டும் என்கின்ற சிந்தையோடு இராதபடி உடல் மட்டும் அங்கே இருக்கும், மனது எங்கேயோ இருக்கும், அப்படி இருக்கின்றவர்கள் ஒரு பக்கம், ஜெப நேரத்திலும் தேவனுடைய வார்த்தைகள் கொடுக்கப்படுகின்ற நேரத்திலும் பயபக்தியோடு கூட கேட்காமல் அவ்விடத்திலே சலசலப்போடு அருகில் இருக்கின்றவர்களோடு கூட பேசிக்கொண்டிருக்கின்றவர்கள் ஒரு கூட்டம். இப்படி ஆலயத்திலே அநேக விதமான மக்களை பார்க்க முடிகிறது. ஏதோ ஒரு சிலர் மட்டும் பயபக்தியோடு கூட வந்து அமர்ந்து விட்டு போகின்றார்கள். ஒரு பக்கம் பெருமை, நான் அதிகப்படியான காணிக்கை கொடுக்கின்றேன், தசம பாகம் கொடுக்கிறேன் என்று பெருமைக்காக வந்து பதவிக்காக மட்டும் ஆலயத்தில் வந்து காரியங்களை நடத்திவிட்டு மேற்பார்வையாளர்களாக கடந்து போகின்றவர்களும் இருக்கின்றவர்கள் ஒரு கூட்டம். அன்பானவர்களை, நாட்களிலே ஓய்வு நாளே என்று நினைத்தாலே வேதனைப்படுகின்ற அளவிற்கு நிலைமை மாறிவிட்டது. அந்த நாளை நாம் எவ்வளவு பயபக்தியோடு கூட நினைத்து பார்க்க வேண்டும் இல்லையா? ஆலயத்திலே அமைதியோடு கூட கடந்து சென்று தாழ்மையான சிந்தையோடு கூட கர்த்தருடைய வார்த்தைகளையும் கேட்டு அவரை புகழ்ந்து பாடி கொடுத்த வாழ்க்கைக்காக நன்றி சொல்லி எவ்வளவு பயபக்தியோடு கூட நாம் அதனை ஆசரிக்க வேண்டும். இன்னைக்கு அதை எல்லாமே மறந்து போய் நம்ம தலைகீழான ஒரு முறைமையிலே ஓய்வு நாளை இன்றைக்கு கடைபிடித்து கொண்டிருக்கின்றோம். நம்ம நினைக்கிறோம், இப்படி போய்விட்டு வந்தா போதும், நம்ம கிறிஸ்தவங்க சண்டையானா சர்ச்சுக்கு போகணும், காணிக்கை கொடுக்கணும், அங்க இருக்கிற விஷயங்களை அட்டன் பண்ணணும், இவ்வளவு போதும், முடிச்சிட்டு வந்து விடலாம் என்று இல்லை. எனக்கு அன்புக்குரியவர்களே, நம்ம தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிற வேண்டும் என்றால் கர்த்தர் கொடுத்த ஒவ்வொரு வார்த்தைகளையும், நமக்கென்று நியமித்திருக்கின்ற கட்டளைகளையும் உண்மையோடும் நன்மையோடும் மனசாட்சி என்றோடு கூட நீங்கள் அதனை செயல்படுத்த வேண்டும் என்று வேதத்தின்படி தாழ்மையோடு கூட கேட்டுக்கொள்கிறேன். எனவே துணிகரமாக பாவம் செய்ய இடம் கூடாதுறீங்க. நம்ம இன்னைக்கு இந்த செய்கிற இந்த காரியங்கள் எல்லாமே தெரிந்தே பண்ணுகிற தவறுகள் இல்லையா? வேதம் நமக்கு எத்தனையோ விதத்தில் ஆலோசனைகளை கொடுத்தும் தெரிந்துதானே நம்ம இன்னைக்கு இப்படிப்பட்ட திமிரா அநேகர் வாழ்ந்துட்டு இருப்பாங்க. நம்ம எல்லாம் இவங்க சொல்லி கேட்கணுமா? ஏங்க, நம்ம சொல்லி கேட்க வேண்டாம், வேதம் சொல்லுகிறதை கேட்கலாம் இல்லையா? வேதம் கற்றுக் கொடுக்கிறபடி வாழலாம் இல்லையா? மனுஷங்க சொல்றதா நீங்க கேட்க வேண்டாம், ஏசப்பா சொல்றதை கேட்டு வாழலாம் இல்லையா? தேவனுடைய வருகையில நாம் காணப்பட வேண்டாம். அதை மட்டும் நினைத்து பார்த்து பார்த்து உங்க வழிகளையும் உங்க வாழ்க்கையை மாற்றி அமைத்துக் கொள்ளுங்க. தேவனிடத்திலிருந்து இரக்கத்தை பெற்றுக் கொள்ளுவீங்க. எனவே ஓய்வு நாளை அசட்டை பண்ணாத படிக்கும், துணிகரமாக பாவத்தை உங்களுடைய வாழ்க்கையில இடம் கொடாத படிக்கும் உண்மையோடு கூட ஆசரித்துக் கொள்ளுங்கள். அசட்டை பண்ணாமல் ஆசரித்துக் கொள்ளுங்கள். வாழ்க்கையில ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். ஜெபிப்போமா? அன்பின் நல்ல தகப்பனே, ஓய்வு நாளை பரிசுத்தமாய் ஆசரிக்க நீங்க கற்றுக் கொடுத்திருக்கிற பொழுது இன்றைய நாட்களிலே ட்ரெண்ட் என்ற பெயர்லேயே நாங்கள் ஜனங்கள் விருப்பப்படி வாழ்க்கையை இன்றைக்கு மாற்றி அமைத்து ஆலயத்தை கூட அசட்டை பண்ணுகிற நிலைமையில இன்றைக்கு மாறிவிட்டார்கள். அப்பா, இந்த துணிகரமான பாவங்களை மன்னிங்க. எங்க சிந்தையிலும் எங்க வாழ்க்கையிலும் தாழ்மையை தரித்து கொண்டு பயபக்தியோடும் தாழ்மையோடும் கர்த்தருடைய வார்த்தையை ஆவியோடு உண்மையோடும் தொழுது கொள்ள கர்த்தர் எங்களுக்கு கிருபை தாரும். ஏசப்பா, வீணான வழிகளுக்குள் எங்களுடைய வழிகளை நாங்கள் ஒப்பு கொடாத படிக்கு கர்த்தருடைய சித்தத்தின்படி உம்முடைய ஓய்வு நாளை நாங்கள் செயல்படுத்த இன்று முதல் எங்களுக்கு ஞானத்தையும் கிருபையும் தாரும். கர்த்தர் அப்படி செய்கிறதற்காக நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென். God bless you.